மகர ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இதுதாங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் ராகுவும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு சாதகம் செய்யக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. அவர் மூன்றில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா தான் இந்த சுக்கிரனுடைய நிலை அமைஞ்சிருக்குது. இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்து வந்த குரு ஆறாம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. பனிரெண்டுக்குரிய பனிரெண்டுக்குரியவர் ஆறாம் இடத்தில் மறைவதால் சில எதிர்பாராத நன்மைகள் உண்டு என்றாலும் கூட குருவினுடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலத்தால் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவினுடைய தீய பலன்கள் கட்டுப்படுத்தப்படுங்க. இதனால இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பல கஷ்டங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை சுக்கிரனும் ராகு மற்றும் சனியினுடைய சேர்க்கை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. தொழில் வளம் முன்னேற்றமாக இருக்குங்க. அதிகார பதவியை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல பதவி கிடைக்க இருக்கு. நட்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத சில கஷ்டங்களும் அவமானங்களும் ஏற்படும் சூழல்கள் உண்டு என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. எதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருப்பதை கவனத்தில் கொள்ளுங்க. சனி ராகு செவ்வாயினுடைய பார்வை இருப்பதால அதிக கவனத்தில் கொள்ளுங்க. சனி ராகு செவ்வாய் பார்வை இணைவு நல்ல பலனை செய்யாது. அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது மகர ராசினியர்களுக்கு போதுமான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சுப செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகுங்க. ஆறில் குரு ஜீவநதியும் வெற்று ஜீவநதியும் வற்றும் என்றொரு மூதுரையே உள்ளது. முயற்சி செய்தாலும் கூட எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாதுங்க. சில தருணங்கள்ல நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை மட்டும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போது வாங்கக்கூடிய கடன் மேலும் மேலும் வளரும் என்பதால அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க, எதிர்காலத்திற்கு நல்லது. ஏனென்றால் கடன் என்பது நாகப்பாம்பின் விஷத்தை விட கொடியது என கூறுகிறது ஜோதிடக்கலை. குடும்ப நலன் சம்பந்தமான சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. நெருங்கிய ஒரு நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் பகையுணர்ச்சி மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் உண்டாகுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் வரனை நிச்சயிப்பதற்கு முன் வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டுது. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது இருக்கீங்க. கடந்த சுமார் ஐந்து வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தால் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால் கடைசி பகுதியான இரண்டு வருடங்கள்ல ஒரு நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருப்பினும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சற்று அதிகரிக்குங்க. பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்க சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். இருப்பினும் பதவி உயர்வு மற்றும் உதவி ஊதிய உயர்வை தந்தருள்வார் சனி பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதும் நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றிடும் திறனை அளித்தருள்வார். அதே போல ராகுவுடன் இணைந்த சனி பகவான் இத்தருணங்கள்ல எதிர்பாராத பண பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல குருவினுடைய பார்வை பலத்தினால் நிதி நிறுவனங்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அதுவரை பொறுமை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல் அரசியல் துறையில் உள்ள மகர ராசினியர்களுக்கு அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவாங்க. மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. அதனால் கவனம் மிக மிக நல்லது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை மேலிடக்கூடுங்க. தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் இறை தானம் செய்வது நல்லது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதே போல் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலம் இல்லாத குறையை சுக்கிரனோடு அரு ஓரளவு ஈடு செய்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த வாக்குவாதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. குழந்தைகளோட கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகளில் ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது மகர ராசினியர்களுக்கு.